நம்மக்கிட்ட பயிற்சி எடுத்த மாணவன் தன்னோட பயிற்சியை முடிக்கிறாப்புல. அவன் முடிக்கும்போது கடைசியாக உள்ள அந்த ட்ரைனிங் லைசன்ஸுக்கும் அதுதான் வரும் அப்படின்னு சொன்னதுனால அவருக்கு அவரே சொல்லிக்கிட்டு தெளிவாக எடுக்கணும்னு நினச்சி முயற்சி பண்ணுறாரு. சில இடங்கள் அவருக்கு தெரியல அப்படின்னா நான் கொஞ்சம் சத்தம் போடவும் செய்வேன், கொஸ்டின் கேட்கவும் செய்வேன். ஏன்னா பயிற்சி மாணவர் இல்லையா, தெளிவாக இருக்காங்க. சரி, வீடியோ பாருங்கள்.
இப்போ வந்து வண்டியை மேடான பகுதியில் கிளச்சையும் பிரேக்கையும் வச்சு நான் வண்டியை ஸ்டாப் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்ஜின் ஆஃப் ஆகலை. ஹேண்ட் பிரேக் ஹேண்ட் பிரேக் ஆனில் வச்சுருக்கேன், கியரை நியூட்ரலில் வச்சுருக்கேன். ஆக்சிலேட்டரில் நான் காலையை கொண்டு போகல. கிளச்சையும் பிரேக்கையும் வச்சு தான் நான் வந்து வண்டியை இப்போ ஆஃப் மூவ் பண்ணாமல் வச்சுருக்கேன்.
சரி,
அடுத்து நான் வந்து கிளச் அந்த மூவிங் பாயிண்ட்
வண்டி போயிட்டு சவுண்டு இறச்சல் இருக்குல்ல,
ரிவர்ஸ் கியர் போட்டுட்டு மூ ரிவர்ஸ் கியர்
எந்த கியர் போடணும்? ஆ, எப்படி போடணும்?
ரிவர்ஸ் வலது பக்கம் தள்ளி
என்ன செய்யுது? ரிவர்ஸ் கியர் போடும்போது என்ன செய்யணும்?
கிளச்சை ஃபுல்லாக அழுத்தி மிதிக்கணும், சப்புன்னு மிதிக்கணும்.
ஆ ம் ம்
வலது பக்கம் இழுத்து பின்னாடி தள்ளினா ரிவர்ஸ் கியர் போட்டுடலாம்.
சரி சரி
அடுத்து அந்த மூவிங் பாயிண்ட் வர்றதுக்கு கிளச்சை வந்து ஸ்லோவாக மைனூட்டாக விடணும்.
சரி.
ஃபுல்லாக விட்டால் இன்ஜின் ஆஃப் ஆயிடணும். அதனால அந்த மூவிங் பாயிண்ட் வர்ற அளவுக்கு நம்ம இது பண்ணணும்.
ம்
உள்ளே உள்ளே அழுத்தி மிதிச்சா, ஆமாம், டெக்னிக்கலாக சொல்லணுன்னா அது வந்து மூவிங் பாயிண்ட்டை வந்து ஃபைட்டிங் பாயிண்ட்டுன்னு நம்ம சொல்லலாம்.
ஓ, நீங்கள் படித்தவங்க தான், டெக்னிக் பாயிண்ட்டு டெக்னிக்காக சொல்லலாம், ஃபைட்டிங் பாயிண்ட். ஆ சரி. ஆ
ஃபஸ்ட்டு முன்னாடி வந்து நான் பிரேக்கில் கால் வச்சுருந்தேன். இப்போ பிரேக்கில் இருந்து காலை எடுத்துட்டேன்.
ஆ
கிளச்சை மட்டும் ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணுறேன்.
ம்
அந்த ஃபைட்டிங் பாயிண்ட் கிடைக்கிற கிடைக்குதான்னு பார்த்து அதுக்கப்புறமா எனக்கு வந்து ஃபைட்டிங் பாயிண்ட் கிடைக்கிற மாதிரி தெரியுது.
ம் ம்
ஃபைட்டிங் பாயிண்ட் கிடச்சிருச்சு.
ம்
ஹேண்ட் பிரேக்கை எடுக்கிறேன்.
ம்
ஹேண்ட் பிரேக் எடுத்தால் வண்டி வந்து பின்னாடி போகுது. நம்மளால் ரிவர்ஸ் கியர் எடுக்க முடியுது.
சரி.
இப்போ வந்து கிளச்சையும் பிரேக்கையும் வச்சு நான் நிப்பாட்டியிருக்கேன் வண்டியை.
ம் இப்போ பிரேக் இருந்து கால் எடுத்துங்க.
இப்போ பிரேக்கில் இருந்து
Hand brake hand hand brake போடுங்க. பிரேக் மிச்சுக்கு பிரேக் ம் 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 போட்டிங்களா? ஹேண்ட் பிரேக் எடுத்துங்க.
போட்டாச்சு, ஹேண்ட் பிரேக் போட்டாச்சு, ஆனில் வச்சுருக்கேன், டெட் எண்டில் இருக்கேன்.
ஆ, இப்போ டெட் எண்டில் இருக்கீங்க இல்லையா? ரிவர்ஸ் கியர்லாம் இருக்கீங்க.
ஆமாம்,
ஆ, ஃபைட் பாயிண்ட் வாங்க, ஃபைட் பாயிண்ட் வாங்க. மெதுவாக மெதுவாக, வேகமாக இல்லை, மெதுவாக. ம் அந்த கால் மெதுவாக அசைய தெரியணும். ஆ, ஃபைட்டிங் பாயிண்ட் வந்துட்டு வந்துட்டு சொல்லுங்கள். இந்த இடத்துல ஃபைட்டிங் பாயிண்ட் வந்துட்டு அப்படின்னு சொல்லணும்.
ஓகே,
ம்
ஃபைட்டிங் பாயிண்ட் வந்துருச்சு.
எங்கே என்ன வார்த்தை, என்ன சவுண்ட் மாறலையே?
ம் வந்துட்டா?
ஆ வந்துட்டு
சரி, இப்போ என்ன செய்யணும்?
இப்போ வந்து ஹேண்ட் பிரேக்கை எடுத்துடணும்.
ம் ஏய் ஃபைட்டிங் மேடு வந்தியா? ஃபைட்டிங் மேட்டுக்கோ, பிரேக்கை மிச்சிக்கோ, ஹேண்ட் பிரேக் போட்டுக்கோ. ம் அவசரப்படாத, பொறுமையாடு. அந்த அவசரப்பட்ட ஆஃப் ஆகிட்டு முந்நூறு.
அச்சோ,
கியர் எந்த கியரில் இருக்க?
ரிவர்ஸ் கியரில் இருக்கேன் சார்.
சரி, ஹேண்ட் பிரேக் ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கா?
ஆனில் இருக்குது.
சரி, என்ஜின் ஓடிக்கிட்டு இருக்கா ஆஃபில் இருக்கா?
இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சு.
ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ காலை எதில் வச்சுக்க?
கிளச்சை கிளச்சிலையும் பிரேக்லையும் வச்சுருக்கேன்.
கிளச்சை மீச்சிருக்கியா விட்டுட்டியா?
கிளச்சை ஃபுல்லாக மிதிச்சிருக்கேன் சப்பன்.
அப்போ நீ இப்போ கியரில் இருக்கனால கிளச்சை ஃபுல்லாக மீச்சு ஸ்டார்ட் பண்ணணும். சரியா?
ஓகே,
ஸ்டார்ட் ஆகிட்டா?
ஸ்டார்ட் ஆகிட்டு ஃபைட்டிங் பாயிண்ட், மூவிங் பாயிண்ட்.
பார்த்தீங்களா? அதாவது லேர்னர், டிரைவர், மாஸ்டர். மாஸ்டர் ஆகணும்னா எல்லா விஷயமும் தெரியணும், அதை சொல்லிக்கிட்டே செய்யணும். அவர் சொல்லிக்கிட்டே செய்யறதுனால நல்லா தெளிவாயிட்டாருன்னா கண்டிப்பாக அவர் மாஸ்டர் ஆயிடுவார். நீங்களும் அது மாதிரியே வாகனம் பயிற்சி எடுக்கும்போது முயற்சி பண்ணுங்கள். சரி, நம்ம இதை லைக் பண்ணிட்டீங்களா? கமெண்ட் பண்ணிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எங்களுக்கு என்ன நடக்குன்னு தெரியும். ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, வீடியோ பாருங்க. எட்டு அப்படி தானே?
ஆமாம், நான் இருக்கிறது dead end.
Fighting பாயிண்ட்டை கரெக்டாக வை, கரெக்டாக ஃபைட்டிங் பாயிண்ட் வை. அதுக்கப்புறம் அசையக்கூடாது.
ஓகே,
வரவே இல்லையே, கிளச்சை விடவே இல்லை, பிறகு எப்படி வரும்? ஓகேவா? கிளச்சை விட்டால் தானே ஃபைட்டிங் பாயிண்ட் வரும். மிதிச்சு வச்சுக்கிட்டே ஓகேவா?
ஃபைட்டிங் பாயிண்ட் வந்துருச்சு.
வரலையே, சவுண்டு மாறலையே. நல்லா கவனி சவுண்டை.
ஆ, ஃபைட்டிங் பாயிண்ட் வந்துருச்சு.
ஆ, இப்போ இந்த கார் ஒரு முடியளவு கூட அசையக்கூடாது.
ஓகே.
இன்னும் ஒரு பாயிண்ட் கூட விடலாம். லேஸ் வைப்ரேஷன் ஆகட்டும். அந்த கிளச் பெடலில் வைப்ரேஷன் தெரியும். ஆ, ரொம்ப வரக்கூடாது. ஆ, அப்படியே வச்சுக்கோ, அசையாமல் வச்சுக்கோ, அசையாமல் வச்சுக்கோ, அசையாமல் வச்சுக்கோன்னா ஹேண்ட் பிரேக்கை மெதுவாக எடுத்து விடு. பிரேக்கு தான் பிடிக்கல, எடுத்து விடு. ம் வண்டி பின்னாடி போதா?
ம்
பின்னாடி போ, பின்னாடி போ. வண்டி பின்னாடி மூவ் ஆகுதா?
மூவ் ஆகுது.
ஆ சரி, நிப்பாட்டிடு. அவ்வளோதான். இன்னைக்கு
வண்டி வந்து மேட்டான மேடான பகுதியில் நிற்கிது.
மேடான பகுதியில் நிற்கிது. மேடு முன்னாடி இருக்கா பின்னாடி இருக்காப்பா?
மேடு வந்து முன்னாடி.
முன்னாடி இருக்குது. இப்போ வண்டி எப்படி நிப்பாட்டிக்க? ஹேண்ட் பிரேக் போட்டு நிப்பாட்டு.
ஹேண்ட் பிரேக் போட்டு கிளச்சு பிரேக்.
ஆ, ம் ஏன் ஆஃப் ஆச்சு? ம் சரி, எடுத்துரு.
நியூட்ரல் போடாதனால.
ஹேண்ட் பிரேக்கில் கால் வைக்கல இல்லையா?
ம்.
சரி, வண்டியை ஸ்டார்ட் பண்ணு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வண்டி மட்டும் ஸ்டார்ட் பண்ணு, ஒன்றும் நிற்க வேண்டாம். ஸ்டார்ட் ஆகிட்டா இல்லையா?
ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
கிளச்சா சப்புன்னு மிதி. மிஸ்டியா?
ம்.
நீ வெயிட் பண்ணு. ம்
ஃபஸ்ட்டு கியர் போடணும்.
போடு.
Moving gear.
ஆ எதுக்காக ஃபஸ்ட் கியர் போடுத?
மூவிங் கியர்னால ஃபஸ்ட்டு கியர் போடுறோம்.
First gear reverse gear மூவிங்களா?
forward Forward gear
ஆ ஏன் ஃபார்வர்டில் போகணும்? மேடு எங்கே இருக்குது?
முன்னாடி இருக்குது, அதனால நம்ம ஃபஸ்ட்டு கியர் போட்டிருக்கோம்.
ஆ ஃபஸ்ட் கியர் போட்டாச்சு.
மூவிங் கியர்
ம் கிளச்சில் டெட் எண்டில் இருக்கு இல்லையா?
டெட் எண்டில் இருக்கேன்.
சரி, இந்த வண்டி எப்படின்னு பாட்டுக்க, ஹேண்ட் பிரேக் போட்டு பாட்டு.
ஹேண்ட் பிரேக் போட்டு கிளச்சு பிரேக்கு நிற்கிது.
ஆ ஆ இப்போ டெ இதில் டெட் எண்டில் இருக்கியா?
ஆமாம்.
ஆ இங்கே மூவிங் பாயிண்ட்டுக்கு வா பார்ப்போம். வேகமாக விடக்கூடாது, நைஸாக விடணும். கரெக்டாக சவுண்டை கண்டுபிடிக்கணும். மூவிங் பாயிண்ட் ஆகிட்டுனா சொல்லு, அதுக்கப்புறம் நான் அடுத்த என்ன சொல்லுவேன். விடு, அப்போ தான் வரும். லே உதறம்னா விடக்கூடாது, லேசாக உதறணும். லேசாக ஆனால் காலில் பெடலில் உதறல் தெரியணும்.
ம்.
எந்த பெடலில்?
கிளச்சு பெடலில்.
ஆ மாறுதா?
ஆ, முதருது.
ஆ உதறதா?
ஆ, ஃபைட்டிங் பாயிண்ட்.
இன்னும் அரை பாயிண்ட், இன்னொரு அரை பாயிண்ட் கூட விடலாம். ஆ நல்லா உதறதா?
ஆ,
அப்படியே வச்சுக்க. இந்த காலை அசையக்கூடாது, இந்த காலை எணிச்சக்கூடாது.
ஓகே. அசைக்கக்கூடாது.
ஆ
ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்.
ஏ ஆ ஆசை கொடு, ஒரு நிமிஷம். ம் தொடச்சி ஆசை கொடுத்துட்டே இருக்கணும். ஆசை கொடுத்து அடுத்து நிச்சணும். ஏ க கட் பண்ணக்கூடாது, அப்படியே ஒன்று போல் கொடுக்கணும்.
ஆக்சிலேட்டர். ஆமாம்.
ஆ இப்போ கொடுக்கல அதே அளவு தான். இன்னும் லேசாக அழுத்து. ஆ சவுண்டு கேட்கலாம், இன்னும் கொஞ்சம் அழுத்து. ஆ இந்த அளவுக்கு வச்சு அப்படியே கொடுக்கணும். ஆ விடக்கூடாதே, அந்த அளவுக்கு அப்படியே வச்சுக்கணும்.
விடலை.
கட் பண்ணக்கூடாதுன்னா.
ஆ,
ம் அதுக்கு அடுத்து நிச்சணும்.
ஹேண்ட் பிரேக்கை ரிலீஃப் பண்ணணும்.
ம் ஆமாம், ஹேண்ட் பிரேக்கே ரிலீவ் பண்ணு. ம் வண்டி மூவ் ஆகுதா?
மூவ் ஆகுது.
எங்கே போகுது? மேலே முன்னாடி போதா பின்னாடி போதா?
முன்னாடி போகுது, முன்னாடி போகுது.
ஆ ஆ ஆ
கஷ்டம் இல்லை சார், எடுத்துடலாம்.
எடுத்துக்கலாங்களா? அவ்வளோதான். All the best. என்ன வீடியோவில் பார்த்தீங்களா? எப்படி அவர் சொல்லிட்டு அழகாக எடுத்துக்காரா? நாமளும் அது மாதிரி படித்தா தெளிவாக படிச்சிடலாங்க. சரியா? நம்ம ட்ரைனிங் தெளிவாக இருக்கும், அதில் ஒரு குறை இருக்காது. All the best.